பராபரத்தை வணங்கி, GURU BHOGAR பெருமான் அவர்களை வணங்கி, வைத்தியர்கள், வாதிகள் மற்றும் நவகோடி சித்தர்கள் மற்றும் ரிஷி முனிவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், தீர்த்தங்கர்கள் மற்றும் அனைத்து மத குருமார்களையும் வணங்கி நாம் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். வெள்ளிக்கு உப்பு கொடுத்து நாம் அரைத்தால் எப்படி செம்பாக மாறுகிறது என்கின்ற ரகசியமான வித்தை. இது வைத்தியர்களுக்கும் வாதிகளுக்கும் தெரிந்திருக்க வேண்டும் என்பதால் எனது அன்பான வைத்தியர்களுக்கும் அன்பான வாதிகளுக்கும் இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். இது நானே பல வருடங்களுக்கு முன்பாக செய்து பார்த்த ரகசியமான வித்தை. பத்து கிராம் திராவக வெள்ளி வாங்கி வந்து அதை தூள் ராவி மணல் போல் தூள் ராவுங்க. தூள் ராவினதுக்கப்புறம் கல்வை நல்லா சுத்தி பண்ணிவிட்டு பத்து கிராமு அந்த வெள்ளி தூளை அதில் போடுங்க. ஒரே ஒரு கிராம் சாப்பாட்டு உப்பு கல் கல் உப்பு அதை வச்சு அரைங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் அரைச்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. அதை மற்ற வேலைகள் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மறுநாள் மீண்டும் ஒரு கிராம் உப்பு வச்சு அரைக்கணும், ஒரு ரெண்டு மணி நேரம். இப்படி பத்து நாளைக்கு பத்து கிராம் வெள்ளிக்கு பத்து கிராம் உப்பு. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கிராம் தான் உப்பு போட்டு அரைக்கணும். அது மொத்தமாக போட்டு அரைக்கக்கூடாது. நீங்கள் ஒன்று நினச்சி செய்வீங்க, அது ஒன்றா மாறிடும். இது ஒரு நல்ல உயர்ந்த மருந்தாக மாற்றுறதுக்கு உண்டான ஒரு ரகசியமான வித்தை. உலோகத்தையே ஒரு உயர்ந்த குரு மருந்தாக, முப்பு குருவாக மாற்றுகின்ற ரகசியம் இதிலே உள்ளது. அனுபவத்திலே இருப்பவர்களுக்கு இது நன்கு தெரியும், புரியவும் ஆரம்பிக்கும். பழக்கம் இல்லாதவர்களுக்கு இது புரிவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்படி நாம் பத்து நாள் அரைத்த பிறகு ஒரு கடுகளவு எடுத்து ஒரு பீங்கானில் வைத்து அதன் மீது நாம் நைட்ரிக் ஆசிட் விட்டு பார்க்கின்ற பொழுது செம்பிலே எப்படி அந்த புழு வருமோ அதே புழு இதிலே வரும்.
இது நானாக அரைத்து செய்து பார்த்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு சொல்லும் போதே கொஞ்சம் விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இப்போ வெள்ளி செம்பாக மாறுறதுக்கு உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ற போது தானாகவே காலத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளி என்பது செம்பு அணுக்களாக மாறுகிறது. இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, செம்பில் உப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால வெள்ளி செம்பாக மாறி இருக்குது. அப்போ செம்பில் உப்பு சத்து எடுக்கிறதுக்கு ஒரு சூட்சுமம் ஒன்று உள்ளது. கடல் நீர் பிரிப்பதற்கு ஒரு சூட்சுமம். கடல் தண்ணி கொண்டு வந்து நம்ம துணி போட்டு பிரிக்க சொன்னோம் பாருங்கள், சப்புன்னு ஆக்க சொல்லி, அப்படி ஒரு சூட்சுமம் இதிலே உள்ளது. அந்த சூட்சும ரகசியம், உப்பை நாம் செம்பிலே இருந்து எடுத்துவிட்டால் அது நமக்கு வெள்ளியாக மாறுகிறது. பூமியிலே வெள்ளி உற்பத்தியாகி அங்கே இருக்கின்ற உப்பு சத்து எரிமலை குழம்பிலே இருந்து பல வகையான சத்துக்கள் சேரும். அப்படி வெள்ளியிலே உப்பு சத்து அதிகமாக சேருகின்ற போது செம்பாக மாறுகின்றது. அதே செம்பு பூமியிலே உருகு நிலையிலே இருக்கின்ற பொழுது சில பொருட்கள் அதிலே சேருகின்ற பொழுது செம்பில் இருக்கின்ற உப்பு சத்து பிரிந்து நமக்கு வெள்ளியாக மாறுகிறது. உப்பே தான் அதிகமாக சேர்ற போது வெள்ளி செம்பாக மாறுது. அதிலிருந்து உப்பை நம்ம பிரித்து எடுக்கும்போது செம்பே தான் வெள்ளியாக மாறுது. இந்த சீக்ரெட்டாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். வைத்தியர்களும் வாதிகளும் இதை புரிஞ்சிக்கினா உங்களுக்கு நிறைய வேலைங்களை செய்கிறதுக்கு இது பயன்படும். மருந்துகளும் இதில் செய்யலாம். இப்படி பூமியிலே உற்பத்தியாகிற ரகசியத்தை நம் மேலே வைத்து அரைத்து செய்து பார்க்கின்ற போது நமக்கு நன்கு புலப்படும். என்ன வைத்தியர்களும் வாதிகளும் ஆராய்ச்சியாளர்கள் தான் பல வகையான ஆராய்ச்சிகளை செய்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரகசியம் நூலில் இல்லை, இது நாமே செஞ்சு பார்த்து கண்டுபிடிச்சது. அது உங்களிடத்துல இன்றைக்கி சொல்லி ஒப்படைக்கிறேன். இதை நீங்கள் செஞ்சு பார்க்குற போது எப்படி வெள்ளி செம்பாக மாறுதுன்ற ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம். அந்த செம்பில் இருக்கக்கூடிய உப்பு சத்தை நாம் எடுத்துட்டால் அது எப்படி வெள்ளியாக மாறுது, வெள்ளை கலராக மாறுது அப்படின்றத நீங்கள் என்னை அணுகி கேட்கின்ற போது, என்னிடம் வந்து பயிற்சி செய்கின்ற போது அந்த ரகசியத்தை உங்களுக்கு நான் தெளிவாக செய்து காட்டுகிறேன்.
குருநாதரிடம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் ரகசியங்களை. யூடியூப்லேயே மத்தியம் சொல்லுங்கள், ஃபோன்லேயே சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறது ஒரு கெட்ட பழக்கமாக இருக்குது. குருமார்களை அணுகி அவர்கள் சொல்லுகின்ற ரகசியங்களை நேரடியாக தெரிந்து கொள்வது சீடனுடைய கடமை. வருவதற்கு விருப்பம் இருப்பவர்களுக்கு வரலாம். இங்கே வந்து காஞ்சிபுரத்திலே இருக்கின்றேன், நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். குருபோகர் சித்த வைத்திய அறக்கட்டளை பிரம்மஸ்ரீ கமலக்கண்ணன் சுவாமிகள் அப்படின்னு கேட்டாவே காஞ்சிபுரத்தில் சொல்லுவாங்க. நீங்கள் வரும்போது நான் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறேன், அதில் எனக்கு தகவல் சொல்லிவிட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு ரகசியமான ஒரு வித்தை ஒன்று உள்ளது. அந்த ரகசியத்தை பற்றி, அதாவது சித்தர் பௌர்ணமி என்று சொல்லக்கூடிய நாளிலே நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பற்றி அடுத்த பதிவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.